ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் யௌமுல் மவ்ஊது யௌமுல் கியாமா வல் யௌமுல் மஷ்ஹூது யௌமுல் அரஃபா வஷாஹிது யௌமுல் ஜும்ஆ வமா தலாத்து ஷம்சு வலா கரபத் அலா யௌமின் அஃலல மின்ஹு ஃபீஹி ஸாஅத்துன் லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிமுன் யதுல்லாஹ கைர் இல்ல ஸ்தஜாப அல்லாஹு லஹு வலா யஸ்தஈது மின் ஷர் இல்லா ஆத அல்லாஹு மின்ஹு அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவால் வாக்களிக்கப்பட்ட நாள் கியாமத்து நாளாகும். மேலும் இங்கே இருப்பவர்களெல்லாம் ஈமானுடையவர்கள் என்று சாட்சி சொல்லப்பட்ட நாள் அரஃபாவுடைய நாளாகும். மேலும் நமக்காக நாமெல்லாம் ஈமானுடையவர்கள் என்று அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லக்கூடிய நாள் ஜும்மாவுடைய நாளாகும். நாளை கியாமத் நாளில் அல்லாஹ்விடத்தில் யாரெல்லாம் ஜும்மாவில் கலந்து கொண்டோமோ அப்படிப்பட்ட நம்மை பற்றி அல்லாஹ்விடத்தில் இந்த ஜும்மாவுடைய நாள் சாட்சி சொல்லும், இவர்களெல்லாம் ஈமானுடையவர்கள் என்று. மேலும் இந்த உலக நாட்களில் சூரியன் உதயமாகி மறைகின்ற அந்த நாட்களிலேயே மிக சிறந்த நாள் இந்த ஜும்மாவுடைய நாளாகும். அந்த நாளிலே ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்விடத்தில் நலவை கேட்பாரோ அதை தந்துடுவான். மேலும் யார் கெட்டதை விட்டும் பாதுகாவல் தேடுவாரோ அவருக்கு அதை, அதாவது அவர் பாதுகாவல் தேடக்கூடிய அந்த கெட்டதை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாத்துடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக ஒரு ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அன்பானவர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ஜும்மாவுடைய நாளில் நாமெல்லாம் நிறைய அமல்கள் செய்து அல்லாஹ்விற்காக அதிகமான அமல்களில் ஈடுபட்டு யார் நாம் இந்த ஜும்மாவுடைய நாளை நலவான காரியங்களில் துஆ செய்வதில், குர்ஆன் ஓதுவதில், திக்ர் செய்வதில், இது போன்ற காரியங்களில் நாம் ஈடுபட்டு ஜும்மாவுடைய ஃபர்லை நாம் நிறைவேற்றினால், பெண்களாக இருந்தால் இந்த ஜும்மாவுடைய நாளில் வீடுகளில் லுஹர் தொழுகையை தொழுது இந்த ஜும்மாவிற்கென்று முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்விற்காக அமல் செய்வதில் ஈடுபட்டால் நம் எல்லோருக்கும் இந்த ஜும்மாவுடைய நாள் ஈமானுடையவர்கள் என்பதாக, நாமெல்லாம் ஈமானுடையவர்கள் என்பதாக அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக கூறி காட்டுகிறார்கள். வல்ல அல்லாஹ் ஜும்மாவுடைய மகிமையை நமக்கு உணரச் செய்து அந்த நாளில் நிறைய அமல் செய்து இந்த நாள் நமக்கெல்லாம் நமக்காக ஈமானுடையவர்கள் என்று சாட்சி சொல்லக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன்.